திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். வட மாநிலங்களிலே அதிக அளவிலே காற்று மாசு பிரச்சனை நிலவி வருகிறது. அதிலும் குறிப்பாக தலைநகர் டெல்லியிலே அதிகப்படியான காற்று மாசு பிரச்சனை தொடர்ந்து காணப்பட்டு வருகிறது நமக்கு தெரிந்த ஒரு காரியம். இது நிமித்தமாக மிகப்பெரிய அளவிலே மக்கள் தங்களுடைய இயல்பு வாழ்க்கையில் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதால் மத்திய மாநில அரசுகள் இதை கட்டுப்படுத்துவதற்கு பல காரியங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் எலக்ட்ரிக் வாகனங்களை பயன்படுத்துவது மட்டுமல்ல, இயற்கை எரிவாயுவை பயன்படுத்துவது, பழைய வாகனங்களை தடை செய்வது உள்ளிட்ட காரியங்கள் மட்டுமல்ல, விழா காலங்களிலே வெடி போடுவதை தடுப்பது அல்லது நேரத்தை குறைப்பது, இப்படி போன்ற காரியத்தினாலே காற்று மாசை குறைப்பதற்கு பல வித நடவடிக்கைகளை அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற அதே சூழ்நிலையில் வட மாநிலங்களிலிருந்து பல கிலோமீட்டர் தாண்டி தற்போது தென்னிந்தியாவிலும் தென் மாநிலங்களிலும் காற்று மாசுவினால் மிகப்பெரிய பிரச்சனையை மாநிலங்கள் சந்திக்கப் போவதாக ஆய்வு ஒன்று தெரிவித்திருக்கிறது. இதை குறித்த ஒரு செய்தி குறிப்பை நான் வாசிக்க விரும்புகிறேன். மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உண்டு பண்ணக்கூடிய காரியம்தான் காற்று மாசு. காற்றிலே இருக்கக்கூடிய நச்சு பொருட்களானது சுவாச கோளாறு நோய்களை உண்டாக்கி மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய பாதிப்புகளையும் உயிரிழப்புகளையும் உண்டு பண்ணி வருகிறது ஒரு நிதர்சனமான உண்மை. வட மாநிலங்களிலிருந்து நச்சுக்காற்று பல கிலோமீட்டர் தொலைவு கடந்து தென் மாநிலங்களிலும் பாதிப்பை ஏற்படுத்துவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. கேரள கல்லூரி உதவி பேராசிரியரான டாக்டர் சலீம் அலி சென்னை IIT மற்றும் SRM பல்கலைக்கழகத்துடன் இணைந்து காற்றின் தரம் குறித்து கடந்த 3 ஆண்டுகளாக ஆய்வு நடத்தி வந்தார். இந்த ஆய்வுக்கு SRM பல்கலைக்கழக பேராசிரியரான சஞ்சய்குமார் மேத்தா மற்றும் சென்னை IIT பேராசிரியரான சந்தன் சாரங்கி ஆகியோர் தலைமை தாங்கினர். தற்போது இந்த ஆய்வு முடிவுகள் வளிமண்டல வேதியியல் மற்றும் இயற்பியல் இதழில் வெளியாகி உள்ளது. பூமியின் மேற்பரப்பில் தூசி மற்றும் துகள்கள் நிறைந்தால் அது வெப்பநிலையை உயர்த்திவிடும். தற்போது பூமி மேற்பரப்பில் 1 கிலோமீட்டர் முதல் 3 கிலோமீட்டர் வரை தூசி மற்றும் துகள்கள் நிறைந்திருப்பதால் கிட்டத்தட்ட 2 டிகிரி வரை வெப்பநிலை உயர்ந்துள்ளது. இதனால் காற்றில் 60% வரை மாசுபாடு அதிகரித்துள்ளது. இதனால் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகா உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்களை இனிவரும் காலங்களில் சுற்றுச்சூழல் மாசுபாட்டை சந்திக்க நேரிடும் என இந்த ஆய்வு முடிவுகள் எச்சரித்துள்ளன. கேரளாவில் இது குறித்த தொடர் ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும் என டாக்டர் சலீம் அலி தெரிவித்துள்ளார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதிகரித்து வருகிற இந்த காற்று மாசு பிரச்சனையானது நம்முடைய தென் இந்திய பகுதிகளிலே மிகப்பெரிய பாதிப்பை உண்டு பண்ணக்கூடும் என்று அறிவித்திருக்கிற இந்த தகவலை ஆண்டவருடைய பாதத்திலே வைத்து, இது நிமித்தம் இயற்கையை ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதமாக்கி கொடுத்தார். ஆனால் இன்றைக்கு அதை மனிதன் அவர்களுக்கு அழிவுகளை கொடுக்கும்படியாக அதை மாற்றியிருக்கிறான். ஆகவே நாம் இது நிமித்தமாக உண்டாகிற அழிவுகள் என்று கர்த்தர் நம்மை பாதுகாக்க, வரும் நாட்களிலே இயற்கையும் பாதுகாக்க கர்த்தர் ஞானம் தந்து நடத்த ஜெபிப்போம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தென்னிந்திய பகுதிகளில் அதிகரித்து வருகிற ஆண்டவரே காற்று மாசு பிரச்சனையை உங்கள் பாதத்தில் வைத்து ஜெபிக்கிறோம். வட மாநிலங்களிலும் அதிலே குறிப்பாக தலைநகர் டெல்லியிலே ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருந்த காற்று மாசு பிரச்சனையானது தற்போது தென் மாநிலங்களை, குறிப்பாக கேரளா, தமிழ்நாட்டை பாதித்திருக்கிறது, பாதித்து கொண்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிற அந்த ஆய்வறிக்கையை அறிந்து நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். வரும் நாட்களிலே இது நிமித்தமாக எங்களுடைய மாநிலங்களில் ஆண்டவரே மக்கள் சுவாச கோளாறு, அது சம்பந்தப்பட்ட நோயினால் பாதிக்கப்பட்டு அது நிமித்தமாக உயிரிழப்புகள் நேரிடாதிருக்க ஆண்டவரே நீங்கள் எங்களுக்கு ஆசீர்வாதமான கொடுத்த இயற்கையை நாங்கள் எந்த விதத்திலும் தவறாக பயன்படுத்தாமல், அழிவுக்குரிய காரியத்திற்கு நேராக எங்களுடைய இயற்கையை மாற்றாமல், எங்களுடைய இயற்கை நிமித்தம் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட ஞானமுள்ள இருதயத்தை எங்களுடைய மக்களுக்கு, தலைவர்களுக்கு கொடுத்து வழி நடத்துங்க. எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே எங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.